வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல், தவெகவினர் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதற்கான அதிகமான மக்கள் அங்கு கூடியதால் கடும் நெரிசல் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் பலர் மயக்கமடைந்த நிலையில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தேசிய அளவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதற்கிடையே இந்த துயரச் சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் ஆணையத்தை அமைத்து தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. அதன்படி அருணா ஜெகதீசன் நேற்று முன்தினம் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் தனது முதற்கட்ட விசாரணையை தொடங்கியிருந்தார். இதனையடுத்து டிஎஸ்பி தலைமையிலான ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இத்தகைய சூழலில்தான் இந்த சம்பவம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் வகையில் வதந்தி பதிவுகளை பதிவு செய்ய இருபத்தி ஐந்து சமூக வலைதள கணக்காளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சென்னை காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த சம்பவம் குறித்து வதந்தி பரப்பிய பாஜக நிர்வாகி சகாயம், தவெகவைச் சேர்ந்த சிவநேசன், சரத்குமார் என மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். இதற்கிடையே அசம்பாவிதம் நிகழும் என எச்சரித்த பிறகும் அதை கண்டுகொள்ளாமல் இருத்தல், கலவரத்தில் ஈடுபடுதல், தனியார் சொத்துக்கள் சேதம் விளைவித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் தவெகவினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார், கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் மதியழகன் இந்த பிரச்சார நிகழ்ச்சி முடிந்தவுடனே அவர் தனது செல்போன் எண்ணை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த பிரச்சார நிகழ்ச்சிக்கு மதியழகன் தான் அனுமதி கோரியதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில்தான் மதியழகனை காவல்துறையினர் இந்த வழக்கு தொடர்பாக தேடிய போது அவர் தலைமறைவாகிவிட்டதாகவும் நேற்று முன்தினம் இரவு முதல் அவருடைய செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.